அவர் பேர் சொன்ன பிரதர் நான் காலையிலும் ராத்திரியும் பைபிள் வாசிப்பேன் தவறாம பைபிள் வாசிக்கிறாரு நான் எப்படி ஜெபிக்கணும்னு கேட்டார் ஒரு நாள் நான் சொல்லிக் எப்படி ஆண்டு வட்ட கேட்கணும் எப்படி தெய்வன் பதில் கொடுப்பார் சரி நான் அப்படியே ஜோம் பண்றேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் அப்போ இயேசுவை நேசித்து அவர் சொல்லுவதற்கு கீழ்படுகிற ஒரு தலைவர் ஒரு கட்சி தலைவர் நமக்கு இருக்கிறா அல்ல இல்லையா சொல்லுங்க இது மாதிரி எல்லாரையும் ஆண்டவர் தொட வல்லமை உள்ளவராக இருக்கிறார் மகளும் மருமகன் இருக்காங்க ஊழியம் செய்றாங்க வைக்க மகளும் மருமகன் அமெரிக்காவில் வேலை சண்டை ஊழியம் செய்யறாங்க